அம்மா
ஆ இருக்கு. 1 ஹவருக்கா?
சத்தம் போடாத. வணக்கம். ஆடியோ வருதான்னு பாருங்கள். வணக்கம். ஆடியோ வருதா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃபோன் வருதா? ம் வணக்கம். கேது பகவானை பற்றி இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேது பகவான் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அவர் வந்து எந்த வீட்டில் உட்காந்துருந்தார் பலன் சொல்ல போகிறோம் அப்படின்னு வந்து நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அது கிடையாது. ஏன்னா இன்றைக்கி வந்து பிறக்க போகிற குழந்தைக்கு கூட கேது எங்கே உட்காந்துருந்தா என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். அதுக்கு காரணம் என்னென்னா, ஒருத்தங்க வந்து கன்சீவாக இருக்கிற நேரத்துலேயே வந்து இந்த அஸ்ட்ராலஜி பற்றி நிறையா வந்து கேட்டு கேட்டு அது குழந்தைகளுக்குமே வந்து கடந்து போயிடுது. அப்படி இருக்கும்போது அவங்க பிறக்க போகிற குழந்தை கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா கேது பகவானை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அதாவது எங்கே உட்காந்துருந்தா என்ன பலன் அப்படிங்கிறது உலகம் எல்லாருக்குமே வந்து தெரியும் அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. நம்ம வந்து வாழ்க்கைக்கு கேது பகவான் எப்படி நம்ம வந்து பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த லைவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாழ்க்கையில் நம்ம எப்படி கேது பகவானை பார்க்கறது அப்படின்னா, அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஜோதிடத்தை வந்து எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா, ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையை வந்து ராகு கேதுவை வச்சு நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிடுங்க அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா ராகு கேதுவோட நகர்வுகளை பற்றி நம்மளுடைய வாழ்க்கையை வந்து நகர்த்தணும் அப்படிங்கிறத தான் வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கிரகம் அப்படின்னு சொன்னோம்னா அது ராகு கேதுக்கள் தான். அதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கேது பகவான் ஒரு மிகப்பெரிய அளவில் பலம் வாய்ந்த ஒரு கிரகமாக வந்து இருக்குது. அதனால வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பிரச்சனை அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து இந்த கேதுவால் வரும் அப்படிங்கிறது மட்டும்தான் வந்து உண்மையாக வந்து இருக்கும். அது எப்படி வந்து கேதுவால் வருது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா, எங்கெல்லாம் வந்து கேது பகவான் அமர்றாரோ அந்த இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு விதத்தில் வந்து அது வந்து பாதிக்கப்பட்டுரும். எப்படின்னா அதிகபட்சம் அந்த இடத்த வந்து கேது பகவான் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி அதனால் அவங்க வந்து அந்த இடத்துலேருந்து வரக்கூடிய நன்மை எதுவுமே அவங்களுக்கு வந்து கிடைக்காம வந்து போயிடும். இப்போ உதாரணத்துக்கு 3ஆம் இடத்துல கேது பகவான் இருந்தார் அப்படின்னா அப்போ அவங்களுக்கு அந்த இளைய சகோதர சகோதரிகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இல்லாமல் வந்து போயிடுது. ஸோ அதனால் வந்து என்ன அப்படின்னா அந்த இடம் வந்து மிகப்பெரிய லெவலில் பாதிக்கப்படுது அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. இதை தான் வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த காலத்தில் வந்து நம்ம கேது பகவானோட நகர்வை வந்து எப்படி பார்க்குறது அப்படின்னா, நம்ம காலபுருஷ தத்துவத்தை படி பார்க்கும்போது கேது எங்கெல்லாம் அமர்ந்திருக்கோ அந்த இடத்துலேருந்து நமக்கு பிரச்சனை அப்படிங்கிறது வந்து வரும். அது எப்படி பிரச்சனை வரும் அப்படின்னா, இப்போ வந்து கேது பகவான் சிம்ம ராசியில் வந்து அமர்ந்திருக்கு. அப்போ அந்த சிம்ம ராசி அப்படிங்கிறது அந்த காலச்சக்கரத்தில் 5ஆம் இடம் பூர்வ புண்ணியம். அதிகபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பூர்வ புண்ணியத்தில் பிரச்சனை வரும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து புரிஞ்சிக்கலாம். இதுவே நாட்டுக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னா, நாடுகள் எல்லாமே அப்போ வந்து சிம்மம் அப்படிங்கிறது வந்து அரசாங்கத்தை வந்து காட்டக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல கேது அமரும் போது அரசாங்கத்துக்கு சிக்கல் வருது அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. அப்போ அரசாங்கத்துக்கு எல்லாம் இப்போ இந்த இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா நாட்டுகள்லையுமே வந்து எவன் தலையில் யார் எப்போ குண்டு போடுவா அப்படிங்கிற சொல்லிட்டு பயத்திலே இருக்காங்க. எல்லாரும் வந்து அடிச்சுக்கிறாங்கல்ல, அதுக்கு காரணமாக இருக்கிறது கேது அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. நம்ம எல்லாருமே வந்து ராகுவே பற்றி பார்த்துக்கிட்டு இருப்போம், ராகுவால் தான் இவ்வளோ சண்டை சச்சரவுகள் வருது அப்படின்னு. ஆனால் கேது தான் வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு அழிக்கக்கூடிய தன்மையை வந்து கொடுக்குது அப்படிங்கிறதுனால அந்த கேதுவால் தான் இவ்வளோ பிரச்சனை வருது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம நாடு அதை வந்து புரிஞ்சுக்கிறது. ஒருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அந்த கேதுவை வச்சு நம்ம எப்படி நகர்த்துறோம் அப்படின்னா, உங்களுடைய இப்போ பூர்வ புண்ணியம் அப்படிங்கிற இடத்துல காலபுருஷ தத்துவப்படி அதை நம்ம பார்த்துக்கலாம். உங்களுடைய ஜாதகத்தில் சிம்ம ராசி அப்படிங்கிறது எத்தனாவது வீடாக வருது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடுங்க. அப்படி முதல்ல நீங்கள் பார்க்கும்போது அந்த இடம் அங்கேருந்து பிரச்சனை வரும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். இப்போ கடகராசியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ கடகராசிக்கு கடகலக்கணமாக இருக்குது, அவங்களுக்கு 2ஆம் இடம் குடும்பஸ்தானத்தில் கொஞ்சம் பிரச்சனை, தனம் வந்து பிரச்சனை, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து அதிலே மூலம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம், அதாவது ராகு கேதுக்களை வச்சு நம்ம வாழ்க்கையை வந்து எப்படி நகர்த்திக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி இதை சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல இருந்து நம்மளுக்கு வந்து இப்போ பிரச்சனை வருது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே இந்த ராகு கேது வச்சு நகரக்கூடிய விஷயங்களை வந்து நல்லாவே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அதன் பிறகு கேதுவை பார்த்தீங்க அப்படின்னா அதிக பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் கேது அப்படிங்கிறது, அதே மாதிரி அதிக சக்தியை வலிமையான ஒரு கிரகம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். இப்போ அந்த கேதுவை நம்ம பார்க்கும்போது ராகுவையும் வந்து நம்ம பேசி தான் ஆகணும். இவங்க ரெண்டு பேரையும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசுகிறவே முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா ஒருத்தருக்கு ராகு தசை நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கும்போது அவங்களுக்கு கேதுவோட வேலை என்னவோ அதையும் வந்து கொடுத்துரும். ராகு தசை நடந்துக்கிட்டு இருந்ததுன்னா கேது எந்த வீட்டில் இருக்கோ அதுக்கு ஆப்போசிட்டில் அதோட வீட்டை உள்ள பலன்களையும் வந்து அது எடுத்து கொடுக்கும். ஒருத்தருக்கு கேதுவோட தசை நடந்துக்கிட்டு இருந்தாலும் சரி, அப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகுவோட பலன்களையும் வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கும் அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. அப்போ கேதுவை பற்றி பேசும்போது ராகுவை பற்றி பேசணும், ராகுவை பற்றி பேசும்போது கேதுவை பற்றியும் நம்ம வந்து பேச வேண்டிய ஒரு நேரம் வந்து இருக்குது. இருக்கிற கிரகத்திலேயே வந்து பவர்ஃபுல்லான கிரகம் அப்படிங்கும்போது கேது அப்படின்னு சொல்லுவோம். இந்த கிரகத்தை வச்சே நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். உதாரணமாக சொல்கிறோம் அப்படின்னா ராகுவை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. ராகு வந்து நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணுவோம் அப்படின்னா அதுக்கு பரிகாரம் இந்த மாதிரி விஷயங்களை விட ஒரு உதாரணம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு பாம்பு ஓடுது அப்படின்னு வைங்களேன். அந்த பாம்பை வந்து நீங்கள் வந்து ஒருத்தங்க வந்து இந்த கிராமப்புறத்துலலாம் பார்த்தீங்கன்னா பாம்பை வந்து பிடிப்பாங்க. பிடிக்கும் போது பார்த்தீங்கன்னா தலையை போய் பிடிக்க மாட்டாங்க. தலையை முதல்ல வந்து பிடிக்க மாட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா தலையை வந்து ஆபத்து இருக்குது அப்படின்ட்டு வாலை வந்து பிடிச்சாங்க அப்படின்னா தலை வந்து நகராது. அப்போ என்னன்னா வாலை வந்து பிடிக்கும் போது அந்த தலை வந்து நகரவே நகராது. அப்போ கேதுவை நீங்கள் பிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ராகு வந்து அந்தளவுக்கு வேலை செய்ய மாட்டார் அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. அப்போ அதோட வேலைகளை வந்து ஈஸியாக வந்து பிடிக்கிறதுனா கேதுவை வச்சே எல்லாத்தையுமே வந்து நம்ம செய்யலாம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அதாவது ஒவ்வொரு கிரகத்தையும் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உள்ள விஷயங்கள் வந்து கேதுக்கிட்ட தான் இருக்குது. இப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற நட்சத்திரத்திலே வந்து முதலாக வந்து கேதுக்கு தான் வந்து கொடுத்துருக்கான். அப்போ கேது வந்து அப்போ எந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் முதல்ல பார்க்கலாம். பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராகு கேதுக்கு பரிகாரம் செய்வது மிக எளிது அப்படிங்கிறத வந்து எல்லாரும் சொல்லுவாங்க. அது எப்படி அப்படின்னா ராகுவை பொறுத்தவரையும் ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது ஈஸியாக வந்து அவங்கள வந்து நம்ம வந்து சமாளிக்க முடியும் அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்க. அது எப்படி அப்படின்னா அது வந்து புகழ்ந்து பேசணும் அப்படிங்கும்போது அவங்க மயங்கி வருவாங்க அப்படிங்கிறது தான் எழுதியிருப்பாங்க. அதாவது கேதுவோட நட்சத்திரம் அப்படின்னு நம்ம எடுக்கும் போது அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூணு நட்சத்திரமும் இருக்குது. இதோட பொதுத்தன்மை என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதோட பொதுத்தன்மையிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து எந்த சட்டத்தையும் மதிக்க மாட்டாங்க. இது அஸ்வினினாலும் விட்டுறலாம். இந்த மக மூலம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்குன்னே ஒரு சட்டத்தை உருவாக்கி அந்த சட்டத்தின் மூலமாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க வந்து வாழ்ந்து கொண்டு இருப்பாங்க அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. இதில் வந்து அஸ்வினி, இந்த மகம் மூலம் 3 நட்சத்திரத்துக்குடைய குணங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஏறத்தாழ ஒன்று ஒரே மாதிரியான ஒரு பலன்களை தான் வந்து அது கொடுக்கும். அப்போ அதிலே வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவங்களை வந்து புகழ்ந்த போது இவங்க வந்து எளிதாக மயங்கிடுவாங்க அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. இதில் மக நட்சத்திரத்தை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அவங்கள்ட்ட வந்து என்ன எல்லாருமே புகழ்ந்து புகழ்ந்து பேசுவாங்க. புகழ்ந்து புகழ்ந்து பேசி காலில் விழுந்து கூட என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்கள வந்து மகிழ்ச்சி பண்ணிக்கிட்டு எதிராளி வந்து நல்லா வாழ்ந்துட்டு போன கதையெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் கடந்த காலத்திலேயே வந்து பார்த்துருக்கலாம். அதே மாதிரி தான் வந்து என்ன அப்படின்னா கேது அப்படிங்கிற ஒரு நட்சத்திரத்தினுடைய சாரம் எல்லாமே இந்த மாதிரி இருக்கும் போது இவங்களுக்கு பரிகாரம் செய்வது அப்படிங்கிறதும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிக எளிதான ஒரு காரியம் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு அடுத்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா வாழ்க்கைக்கு தொடக்கம் அப்படிங்கிறதே வந்து கேதுவை வச்சு தான் வந்து இருக்கும். கேது தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனுஷனை வந்து முழுமையாக தடையும் பண்ணும், அதே மாதிரி நல்லாவும் வந்து வாழ வைக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்க. அதாவது ஆன்மீகத்திலே இருக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த கேதுக்கு தான் வந்து விநாயகரை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஒரு கடவுளை போய் கும்பிட்றோம், ஒரு கோயிலுக்கு போனாலும் வந்து என்ன அப்படின்னா முதல்ல வந்து நம்ம வந்து வணங்குறது எந்த தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த விநாயகரை தான் வந்து நம்ம வணங்குறோம். அப்போ அந்தளவுக்கு வந்து அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஆன்மீகத்தில் நீங்கள் நல்லா உள்ள போகும்போது மூலாதார சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 7 சக்தியை பற்றி எல்லாருக்குமே வந்து தெரியும். 7 சக்கரா அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்க. அதில் வந்து அந்த மூலாதாரம் அப்படிங்கிற ஒரு சக்கராவை பற்றி முதல்ல கொடுத்துருக்கிறது அந்த சக்கரா கொடுத்துருக்காங்க. அதில் அவங்களுக்கு கேதுக்கு தான் அதை வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ முதல் முதல்ல உள்ள ஒரு கிரகம் வந்து பார்த்திங்கன்னா மூலாதார சக்தியோட தொடர்பு படும் போது அப்போ அங்கே வந்து தான் நமக்கு வந்து வேலை செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது எப்படி வேலை செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது படிப்படியாக நம்ம வந்து பார்த்துக்கலாம். இப்போ அந்த இடம் வேலை செய்யணும் அப்படிங்கும்போது நீங்கள் யோகாவுக்கு போனாலும் சரி, தியானத்தில் போனாலும் சரி, மூலாதார சக்தி ஆக்டிவேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படின்னா நம்ம ஒரு சிம்பிளாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா முன்னோர்கள், விநாயகரை போய் நீங்கள் கும்பிடுங்கங்க. விநாயகரை கும்பிட்டாலே போதும். அந்த விநாயகரை நீங்கள் கும்பிடும் போது அதன் மூலமாகவே மூலாதாரம் வந்து உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அது வேலை செய்ய ஆரம்பித்தாலே கேது உங்களுக்கு வழி விடுறார் அப்படிங்கிறது தான் வந்து அர்த்தம். இன்றைக்கி உள்ள வந்து ஏதாவது ஒரு கெடுதலான ஒரு நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூலாதார சக்தி தான் வந்து என்ன ஆகும் அப்படின்னா டீஆக்டிவேட் ஆயிரும். அப்படி ஆக்டிவேட் ஆனிச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னா அவங்களுக்கு முடங்கி போகிற வேலைகள் நடக்கும். அவங்களால வெளியில் எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வந்து இருக்காது. ஏன்னா சாப்பிட்றதுக்கு கூட அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களால முடியாத ஒரு நிலைமை அப்படிங்கிறது வந்து இருந்துடும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த இடத்துல வந்து அங்கே வந்து ஒரு தடையை ஏற்படுத்தினது. அது யார் ஏற்படுத்தியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது கேது பகவான் தான் வந்து அதை வந்து ஏற்படுத்தியிருக்காரு அப்படின்னு. இன்னும் நம்ம ஆன்மீகத்தில் நல்லா உள்ள போகும்போது நல்லா பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே வந்து அந்த கேது பகவானுக்கு வந்து விநாயகரை வந்து வச்சுருப்பாங்க. இந்த விநாயகருக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன வந்து வச்சுருக்காங்க அப்படின்னா மூஞ்சூறு தான் வந்து வாகனமாக வந்து வச்சுருப்பாங்க. அப்போ அந்த மூஞ்சூர் வாகனத்தை வந்து நீங்கள் நல்லா வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட இருண்ட ஒரு இதில் இருந்தாலும் சரி அந்த மூஞ்சூர் வந்து வழியை கண்டுபிடிச்சி அந்த இடத்துக்கு போயிடும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி தான் இப்போ விநாயகரை நீங்கள் வந்து நல்லா வழிபட கேது எந்த அளவுக்கு இருண்டு இருக்கோ அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வெளிச்சம் வருவதற்கான வாய்ப்பை வந்து உருவாக்கி வந்து கொடுத்துருது அப்படிங்கிறத வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி கேது பகவானை வந்து எந்த இடத்துல இருந்தாலும் சரி அந்த இடத்துல வந்து அதிக ஆசையை வந்து வச்சிடக்கூடாது. இப்போ அதிக ஆசை அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ மூணாவது வீடே சொல்கிறேன் அப்படிங்களா, மூணாவது வீட்டுக்கு இளைய சகோதரர்கள் அப்படின்னு ஒரு இடத்துல வருது. அப்போ அந்த இளைய சகோதரர்களை நீங்கள் ஆசை வச்சிங்க அப்படின்னா அவங்க வந்து ஏதாவது ஒரு வழியில் வந்து கெடுதலை தான் வந்து சந்திப்பாங்க. கண்டிப்பாக மூணில் வந்து கேது இருந்தது அப்படின்னா இளைய சகோதர சகோதரிகள் பெரும்பாலும் இருக்க மாட்டாங்க. ஒரு சிலருக்கு வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கலாம். அப்படியே இருந்தால் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை எல்லாமே வந்து அந்தளவுக்கு ஒரு பிரகாசமாக வந்து இருக்கவே வந்து இருக்காது. அப்போ அவங்க மேலே நீங்கள் வந்து பெருசாக அன்பு காட்டுனீங்க அப்படின்னா அவங்க வந்து இன்னும் வந்து வீணாக தான் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இன்னும் ஜாதகத்தை நல்லா ஆராய்ச்சி பார்க்கணுன்னா உங்களுக்கு இப்போ இளைய சகோதர சகோதரிகளே இல்லைன்னா கூட பரவாயில்லை, உங்களுக்கு சித்தியோ சித்தப்பாவோ இந்த மாதிரி இருக்கலாம், இல்லை பெரியப்பாவோ இருக்கலாம், உங்களுக்கு பிறகு யாராவது பிறந்திருக்கலாம். அவங்களுடைய வாழ்க்கையை பார்த்தாலே உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற கேது வந்து அந்த அளவுக்கு அவங்களுக்கும் வந்து கெடுதலை வந்து உருவாக்கி கொடுக்கும். அதாவது அவங்களோட வளர்ச்சியும் வந்து பெருசாக இருக்காது, பெருசாக பார்க்குற மாதிரியான வாழ்க்கை வந்து அவங்களுக்கு வந்து இல்லாமல் போயிடுறதுக்கான வாய்ப்பு வந்து நிறையா வந்து உருவாகிரும். அப்போ கேது அந்தளவுக்கு வந்து கெடுதலை வந்து கொடுக்குது. அதே மாதிரி லக்கணத்தில் இருக்கும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லக்கணம் அப்படிங்கும் போது வந்து உங்களுடைய ஹெட்டு, உங்களுடைய தலை அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு அது வந்து பெரிய பிரச்சனையாக வந்து இருக்கும். நான் சொல்கிறது ஒரு சும்மா பொதுவான பலன்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து அதை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது தான் அது எப்படி அப்படிங்கிறது தெரியும். லக்கணத்தில் இருந்தால் உங்களோட வளர்ச்சியை அது கடுமையாக வந்து தடை பண்ணும்.
ஒரு சிலருக்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து நல்ல வளர்ச்சியாக வந்து இருக்கும். ஒரு சிலருக்கு மகரத்தில் இருந்தது அப்படின்னா கேது லக்கணம் மகர லக்கணமாக இருந்தால் கூட அது நல்ல வளர்ச்சியை வந்து கொடுத்துரும். சனி தசை இல்லை கேது தசை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு தலைவராக வருவதற்கான வாய்ப்பு கூட வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து உருவாகிரும். அதே மாதிரி குடும்பத்தில், அதாவது ரெண்டாவது இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கும்போது அவங்களுக்கு வந்து கேது எந்த அளவுக்கு வந்து பிரச்சனையை கொடுப்பார் அப்படின்னா குடும்பம் அவங்களுக்கு இருக்காது. அதிகபட்சம் குடும்பஸ்தானம் வந்து கெடும்போது குடும்பத்தில் அவருக்கு ஒரு நிம்மதியாகவே இருக்காது. குடும்பம் இருந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் ஒரு நல்ல மகிழ்ச்சி அப்படிங்கிறது இருக்காது. அவர் வெளியில் போயிட்டு உள்ளே வந்தார் அப்படிங்கும்போது அந்த அளவுக்கு மகிழ்ச்சியை வந்து அந்த குடும்பத்தில் வந்து இருக்காது. அப்போ அந்த சம்மந்தப்பட்ட நபர் வந்து பார்த்திங்கன்னா அந்த குடும்பத்தோட அதிக அட்டாச்சு அப்படி இல்லாமல் வெளியில் போயிட்டு ஏதோ அந்த ஊரை விட்டோ இல்லை அவங்க வீட்டை விட்டு வெளியில் இருந்துட்டு அந்த குடும்பத்துக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணலாம். அப்படி சப்போர்ட் பண்ணும்போது அவங்களுக்கு அது வந்து நல்ல வாய்ப்பாக வந்து உருவாக்கி கொடுக்கும். அதாவது இவர் மூலம் அவங்களுக்கு பணத்தை மட்டும் கொடுக்கறதோ இல்லை ஏதோ ஒரு உதவியை கொடுக்கறது அப்படிங்கிறத கொடுக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த இடம் வந்து ஓரளவு வந்து தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும். மூணாம் இடம் எடுத்து சொல்லியிருக்கேன். நாலாம் இடம் அப்படிங்கிறது இதுதான் இருக்கிற இடத்துல ரொம்ப மோசமான ஒரு இடம் அப்படின்னு சொல்லுவோம். கேது வந்து நாலாம் இடத்துல இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு தனிமரமாக வாடுறதுக்கான வாய்ப்பு வந்து நிறையா உருவாக்கி கொடுத்துருவார். சொந்தம் அப்படிங்கிற சொல்லிக்கிறதுக்கு பெருசாக வந்து அங்கே வந்து யாரும் வந்து உதவி பண்ண மாட்டாங்க, அவங்களும் வந்து இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது இருக்கும். வெளியூரில் போய் தனியாகவே வந்து வாழ்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கை அதை எல்லாமே வந்து கொடுத்துருவார். அப்படியே ஃபேமிலியில் இருந்தாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தனித்தனியாக வந்து போய் இருக்கிறது. ஒவ்வொருத்தரோட ஒவ்வொருத்தர் வந்து லிங்கே இல்லாமல் எல்லா இடத்துலையுமே தனித்தனியாக வந்து போவாங்க. இவங்க சொல்கிற பேச்சை அடுத்தவங்க கேட்க மாட்டாங்க, அவங்க சொல்கிற பேச்சை இவங்க வந்து கேட்க மாட்டாங்க. வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில ஒரு தீய ஒரு விஷயங்களாக தான் வந்து நடக்கும். எல்லாமே நெகட்டிவாக தான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். 5ல் கேது இருந்தது அப்படிங்கும் போது பார்த்திங்க அப்படின்னா அதுலேயும் வந்து பூர்வ புண்ணியம் கெட்டுரும். அவங்க பூர்வ புண்ணியத்தை விட்டு வெளியில் போகிறது தான் வந்து நல்லது. பொதுவாக வந்து எந்த ஸ்தானத்தில் இருக்கோ அந்த ஸ்தானத்தை விட்டு அவங்க வெளியில் போகிறது அப்படிங்கிறது வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒரு சிலர் வந்து பெரிய தீய கிரகம் வந்து சனி பகவான் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிடுறது உண்டு. பொதுவாக வந்து ஜோதிடம் பார்க்கும்போது சனியை எடுத்து பார்க்குறது இல்லை குரு எடுத்து பார்க்குறது, ராஜ கிரகங்களை வந்து நம்ம பார்க்க போகும்போது அப்போது வந்து அது வந்து பெரிய பிரச்சனை. அதாவது அதை மட்டும் பார்த்துட்டு பலனை சொல்லும் போது பார்த்தீங்க அப்படின்னா அது அந்தளவுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகாது. இந்த கேதுவையும் ராகுவையும் நம்ம வந்து கணக்கில் சேர்த்துக்கணும். அப்போ அந்த கேதுவை நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல இருக்கோ அதை விட்டு அவர் வந்து வெளியில் இருக்கணும். இப்போ பூர்வ புண்ணியத்தில் வீட்டில் 5ஆம் இடத்துல இருக்குன்னா அவர்கிட்ட சொல்லிடணும், மற்ற கிரகங்களை பார்க்காம அவரை வந்து நீங்கள் வந்து வெளியில் போய் இருங்க, இல்லை ஒரு நகரத்துக்கு போயிருங்க, இல்லை உங்கள் ஊரை விட்டு போயிருங்க, இல்லை வெளிநாட்டு போனீங்க அப்படிங்கும்போது அவங்க வாழ்க்கை சிறக்கும். அதாவது அந்த இடத்துல உள்ள காட்டக்கூடிய இடத்த விட்டு நாம் வெளியில் போயிட்டோம் அப்படின்னா அந்த இடம் சிறக்கும் அப்படிங்கிற அர்த்தம். 6ஆம் இடத்துல இறக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு நல்ல இடம்தான். 6ல் கேது இருக்குது அப்படிங்கும்போது அது நிறைய வளர்ச்சியை தான் வந்து பெரும்பாலும் கொடுக்குது. பெரிய பணக்காரர்களாக ஆகிறதுக்கான முயற்சியை வந்து நிறையா கொடுக்குது. எதிரி தொந்தரவு இருக்காது, நோய்கள் தொந்தரவு இருக்காது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்காது. 7ல் வந்து கேது இருக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா அது கலத்தரம் இடம். அதே மாதிரி உங்கள் நண்பர்கள் வட்டம், இந்த மாதிரி பல இடங்களை வந்து அதை காட்டக்கூடியது. அப்போ அந்த இடம் வந்து பாதிக்கப்படுது அப்படிங்கும்போது அதுவும் வந்து பிரச்சனையை தான் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். திருமணத்தில் கொஞ்சம் நீங்கள் வந்து நிதானமாக இருந்து திருமணத்தை வந்து பார்க்கணும். சரியான வரனை தேர்ந்தெடுத்து நீங்கள் பண்ணும்போது அந்த இடம் சரியாக வந்து வேலை செய்யும். நண்பர்கள்ட்ட கொஞ்சம் உஷாராக இருக்கணும். உங்களோட உள்ளூர் நண்பரோட வெளியூரில் உள்ள நண்பர்களாக இருந்தாங்க அப்படின்னா இன்னும் நல்லா வந்து இருக்கும். 8ல் கேது இருக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல இடம்தான். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மறைவு ஸ்தானம் அப்படிங்கும்போது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி, ஆன்மீகத்தை சம்மந்தப்பட்ட வளர்ச்சி இதெல்லாம் வந்து கொடுக்கும். ஏன்னா மறைப்பொருள்களை பற்றியெல்லாம் நிறைய ஆராய்ச்சியை வந்து நீங்கள் வந்து செய்ய முடியும். அதே மாதிரி வந்து 9ல் வந்து கேது இருக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுவும் வந்து பித்ரு தோஷமாக இருக்கும். தந்தை வழி பிரச்சனையை வந்து கொடுக்கும். அது எல்லாத்தையும் வந்து நீங்கள் தாண்டி போயிடலாம். 10ல் கேது இருக்கும் போதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் வந்து நல்லா 10ல் ஒரு பாவினாலும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல இருக்கும்போது அது வந்து நல்ல ஒரு பலனை தான் வந்து கொடுக்குது. அதே மாதிரி லாபஸ்தானத்துலேயும் வந்து இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். 12ல் கேது இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஆன்மீகவாதியாக மாறுவதற்கான வாய்ப்பு இந்த ஜென்மத்தோட முடிய போகுது அப்படிங்கிற மாதிரியான அமைப்பை தான் வந்து அது கொடுக்கும். அதே மாதிரி கேதுவோட சேரக்கூடிய கிரகங்களையும் வந்து பாருங்கள். அந்த கிரகங்களும் வந்து பார்த்திங்கன்னா வலிமையை வந்து கொன்றுடும். பொதுவாக பாம்போட சேர கிரகத்துக்கு வந்து வலிமை வந்து கம்மியாக இருக்கும். இப்போ குருவோட சேர்ந்தது அப்படின்னா வலிமை வந்து கம்மியாக இருக்கும். இதுலேயும் சுப கிரகங்களோட சேர்றது ரொம்ப ஒரு பிரச்சனையை வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு. இதுவே வந்து ஒரு நல்ல ஒரு தீய கிரகத்தோட சேரும் போது பார்த்திங்கன்னா ஓரளவு நல்ல பலன்களை வந்து கேது கொடுக்குது. பொதுவாக வந்து கேது வந்து சனியோட சேரக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரும்பாலும் அவரை வந்து ஒரு பெரிய தலைவராக வந்து உருவாக்குது. சனி கேது சேர்ற ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல தலைவராக இருப்பார். அந்த ஊரில் அவர் தலைவராக இருப்பார். இல்லைன்னா ஒரு எம்எல்ஏ சீட்டு வாங்குறதுனா கூட அவரை வச்சு அந்த அவர் வந்து வாங்கும் போது அவங்களுக்கு அது வந்து கிடைக்கும். ஜாதகத்துலேயும் வந்து இப்போ ஒரு பிறந்த ஜாதகத்தில் வந்து ரெண்டு இருக்குது அப்படின்னா அவங்க நல்லா உற்று கவனிக்கும் போது பார்த்திங்கன்னா எல்லா வளர்ச்சியும் அவர் ஒவ்வொன்றுத்துலேயும் வந்து ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியாக தான் வந்து அவருக்கு வந்து இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அது கொடுக்கும். இது எப்போ கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா எந்த தசா நடக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். எந்த தசா அப்படிங்கும் போது சனி தசை நடக்கணும், இல்லைன்னா கேது தசை நடக்கணும். இந்த ரெண்டு தசாவும் வந்து நடக்கும் போது கண்டிப்பாக அவர்கள் தலைவராக மாறுறதுக்கான வாய்ப்பு வந்து நிறையா வந்து உருவாகிரும். தலைவரே இல்லைன்னா கூட வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் பணம் வந்து வந்துடும். பெரிய லெவலில் வந்து பணம் வந்து கோடி கோடியாக வருவது அப்படின்னு சொல்கிறோம்ல, அதெல்லாம் எங்கேருந்து வருது அப்படின்னா இந்த இணைவு அப்படிங்கிறதுல வந்து நிறையா வந்து கொடுக்கும். இந்த கேது வந்து சுப கிரகங்களோட சேரும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சுப வழியில் வந்து பெரிய பிரச்சனை வந்து இருக்கும். குருவோட கேது சேர்றாரு, நீங்கள் ஒரு ஆன்மீகத்துக்கு போனீங்க அப்படின்னா அங்கே உள்ள ஆன்மீகவாதிகள் உங்களுக்கு பிரச்சனை பண்ணுவார். நீங்கள் ரொம்ப போராடி ஒரு குருவை வந்து நீங்கள் வந்து ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த குரு உங்களை விட்டு போகிறதுக்கான வாய்ப்பு நிறையாவே வந்து இருக்கும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா கேதுவும் குருவும் சேரும்போது இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கேது எந்தெந்த மாதிரியான கிரகங்களோட சேருமோ அந்த கிரகங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் அடி வாங்குறதுக்கான வாய்ப்பு வந்து நிறையாவே வந்து ஜாதகத்தில் வந்து இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டுங்க. உங்களோட வாழ்க்கையில் முதல்ல நல்லா வந்து கேதுவை பயன்படுத்தணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அந்த இடம் எங்கே இருக்குங்கிறத பார்த்துக்கணும். ஜாதகத்தில் எங்கே இருக்கோ அந்த இடத்த கொஞ்சம் வந்து தள்ளி வச்சுக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா வந்து இருக்கும். அதாவது நம்மளுடைய குறிக்கோளை வந்து கொண்டுட்டு போகணும் அப்படின்னா இது என்ன பண்ணும் அப்படின்னா கனவை வந்து கொடுத்துரும். அந்த ஒரு இடத்த இப்போ 3ஆம் இடத்துல நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நல்லா வந்து அவர் வந்து நல்ல கனவுகள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா அவர் வந்து நல்லா பாடல் கேட்குறது, இல்லை வந்து இந்த கற்பனையாக வந்து கொண்டுட்டு போகிறது, இது எல்லாமே பெரிய பணக்காரன் போல் இருக்கிறது, இதெல்லாம் மனசுக்குள்ளேயே வந்து நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. செயல்பாட்டில் இருக்கவே இருக்காது. அப்போ வந்து செயல்பாட்டில் வந்து செயல்படுத்தினா தானே உங்களுக்கு வந்து கனவு வந்து நனவாக வந்து மாறும். இலக்கை நோக்கி போகும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நடக்கும். கனவை நோக்கி போகிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு வந்து எல்லாமே கைகூடாது. இந்த கனவை உருவாக்குறதுக்கு காரணமாக வந்து இந்த கேது பகவான் இருப்பார். அவர் எங்கே அமர்ந்திருக்கிறாரோ அதன் வழியாக வரக்கூடிய கனவை வந்து கொஞ்சம் வந்து தள்ளி வச்சிருங்க. அப்படி தள்ளி வச்சிட்டிங்க அப்படின்னா அதுவே ஒரு மிகப்பெரிய சிறப்பாக வந்து இருக்கும். இப்போ 12ல் கேது இருக்குது அப்படிங்கும்போது அவர் என்ன அப்படின்னா வெளிநாட்டு மேலே ரொம்ப ஆசையை வந்து உருவாக்கிடக்கூடாது. வெளிநாட்டில் உள்ள வெளிநாட்டு போகணும், வெளியில் போய் நம்ம வந்து இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையை உருவாக்கிட்டாரு அப்படின்னா அது வந்து அந்த அளவுக்கு வந்து அவருக்கு வந்து கை கொடுப்பதில்லை. ஏன்னா அந்த இடத்த வந்து அது வந்து நாஸ்தி பண்ணுது. அப்படி நாஸ்தி பண்ணும்போது அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். அந்த கனவையே உங்களுக்கு கொடுத்து கொடுத்து உங்களை வந்து உங்கள் லைஃப்பை வந்து நவத்த விடாமல் வந்துடும். மற்ற கிரகங்களை எல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா வேலை செய்ய விடாமல் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா இது வந்து தடுக்குது அப்படிங்கிறத முதல்ல வந்து புரிஞ்சுக்கிடுங்க. எந்த இடத்துல கேது பகவான் இருந்தாலும் அந்த இடத்த வீட்டோட எல்லா பிரச்சனைகளையுமே வந்து புரிஞ்சுக்கிட்டு அதை தள்ளி வைக்கிறது வந்து நல்லா இருக்கும். அதே மாதிரி உங்களோட மூலாதாரத்தை வந்து நல்லா சரி பண்ணுறதுக்குள்ள வழிகளை வந்து நீங்கள் வந்து மேற்கொள்ளும் போது பார்த்தீங்க அப்படின்னா கேது பகவான் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா நல்லா வந்து உங்களுக்கு வந்து அந்த தடைகளை வந்து விலக்கி விட்டு உங்களை வந்து மேலே கொண்டுட்டு போகிறதுக்குள்ள வழிகளை வந்து செய்வார். அதுக்கு தான் என்ன பண்ணுறதுன்னா முதல் முதல் கடவுளான விநாயகனை நல்லா வந்து வணங்கிக்கிட்டு எல்லா வேலையுமே செய்யுங்க. அப்படி இல்லைன்னா தியானம் வந்து நிறையா வந்து பழகுங்க.
இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கேது பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து நிறையா வீடியோ வந்து சொல்லியிருக்கோம், கேதுனால யோகத்தை பெறுவதற்கு எப்படி உள்ள வழிகள் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் வந்து நிறையா சொல்லியிருக்கோம். அப்போது அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனம் செலுத்தும் போது வந்து பார்த்திங்கன்னா அது யோகமாக மாறுவதற்கான வாய்ப்பு வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கோம். எந்த இடத்துல இருக்கோ, அந்த எந்த கிரகத்தில் இருக்கோ அதை விட்டுட்டு அவர் மூலம் எப்படி நம்ம மேலே வரலாம் அப்படிங்கிறத பற்றி நிறையா வந்து சொல்லியிருக்கேன். இப்போ 5ல் வந்து கேது இருக்கார் அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வெளிநாட்டில் போயிட்டு பெரிய லெவலில் சம்பாதிக்கலாம், வெளியில் போயிட்டு பெரிய லெவலில் தொடர்பை வந்து ஏற்படுத்தலாம். நம்மளோட மொழியை பேசுகிறவங்களை விட்டுட்டு வேறு மொழி பேசுகிற இடத்துல போய் ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறது, ஒரு வேலையை ஆரம்பிக்கிறது, இல்லை அங்கே போய் வேலை பார்க்குறது, இது எல்லாம் செய்யும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய லெவலில் வந்து உங்களை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா கேது வந்து உயர்த்திடுவார். உங்களுக்கு தேவை அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல வாழ்க்கை. அது இங்கே இருக்கிறத விட வெளியில் உங்களோட பூர்வ புண்ணியத்தில் இருக்கிறத விட வெளியில் போய் இருக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய லெவலில் அந்த வாழ்க்கை வந்து அமையும். அப்படிங்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கேது சொல்லக்கூடிய விஷயத்தை இப்படி தான் நீங்கள் வந்து மடைமாற்றணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் என்ன வந்து நல்லா வந்து புரிஞ்சுக்கிடுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கேது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வரும்போது வந்து பார்த்திங்கன்னா எண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேது காட்டக்கூடிய காரத்துவங்கள் இருக்கும் போது அந்த காரத்துவங்கள்கிட்ட உங்களால் ஒரு பெரிய இழப்புகளை வந்து நீங்கள் வந்து நிறையா கொடுத்துக்கணும். இப்போ கேதுங்கிறது ஞானத்தை காட்டக்கூடிய விஷயம். அப்போ ஞானத்தை ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் உதவியை வந்து செய்யணும். உதவி என்ன செய்யணும் அப்படின்னா உங்களால் முடிஞ்சது ஏதோ ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்குறதோ இல்லை வந்து ஒரு பண காசு கொடுக்குறதோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த ஸ்தானம் வந்து புனிதமடைஞ்சிரும். அப்போ புனிதமடையும் போது கேதுவால் வரக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து முடிஞ்சிடும். முடிஞ்ச அளவுக்கு கேதுவை பற்றி சொல்லியிருக்கேன். இன்னும் நிறையா வந்து தகவல்களோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். ரொம்ப நன்றி.